வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இந்த Tenkasi பாராளுமன்ற தொகுதியிலே தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக நான் வருகை தந்திருக்கிறேன். எங்களது கூட்டணி மெகா கூட்டணி. எங்களது கூட்டணியிலே பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தலைமையிலே திரு அண்ணாமலை அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த தொகுதியிலே நாங்கள் டிடிவி அண்ணன் தினகரன் அவர்களோடும் எங்களோடு இருக்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். நம்முடைய சூப்பர் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். தேவநாதன் யாதவ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். இப்படி மெகா கூட்டணி அமைத்துதான் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் தாமரை சின்னத்திலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றோம். திரு நரேந்திர Modi அவர்கள் செய்த சாதனைகளை சொல்லி நாங்கள் உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறோம். இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தீர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தீர்களே, இதுவரை இந்த Tenkasi தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் ஏதாவது மேம்பட்டிருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏதாவது நல்லது மக்களுக்கு செய்திருக்கின்றார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதுவரை ஒன்றுமே செய்யாமல் பாராளுமன்றத்திற்கு சென்று படுத்து உறங்கிவிட்டு மீண்டும் நாங்கள் செய்வோம் என்று சொல்லுகின்றார்களே, எப்படி செய்ய முடியும்? மீண்டும் Modi வேண்டும் Modi என்று இந்திய மக்களால் உறுதி செய்யப்பட்ட திரு நரேந்திர Modi அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர். இந்த பிரதமர் வேட்பாளர் தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள் சொன்னா மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? சிந்தித்து பாருங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த Tenkasi பாராளுமன்ற தொகுதி மேன்மைப்படும், சிறக்கும், சிறந்து விளங்கும் என்பதை சொல்லி உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் Jonpandian அவர்களுக்கு வெற்றி சிறப்பான ஒரு வரவேற்பு நல்கிய அத்தனை நிர்வாகிகளுக்கு நன்றி. தனது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஊழலற்ற ஆட்சி 10 ஆண்டு காலம் மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரொம்ப சந்தோஷம் நினைச்சு, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா.
அனைத்து வீடுகளுக்கும் இலவசமாக.
பேருக்கு வெட்டி கொடுத்திருக்காங்க. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு ரேஷன் கடையில் இதுவரை பாராளுமன்றத்திற்கு சென்றார்களே தவிர மக்களை பற்றி சிந்தித்தது கிடையாது. இதுதான் வரலாறு. மீண்டும் Modi வேண்டும் Modi என்று அனைத்து இந்திய மக்களால் போராட்டப்பட்டு மீண்டும் அவர் பாரத பிரதமராக இருப்பார் என்பது எல்லோரும் உறுதியாகிவிட்டது. ஆனால் திமுக கார்ட்ட கேட்டு பாருங்க, உங்க பாரத பிரதமர் யாருன்னு அவங்களால சொல்ல முடியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார்ட்ட கேட்டு பாருங்க, பாரத பிரதமர் யாருன்னு சொல்ல முடியுமா? ஆக பாரத பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் இன்னைக்கு தேர்தல் நிற்கிறாங்கன்னு சொன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் தான். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எண்ணி பாருங்க, சிந்தித்து பாருங்க. தொகுதி மேன்மை அடைவதற்கு செயல்பாட்டு திட்டத்திலே நாம் எல்லாம் உறுதியாக இருப்பதற்காக தாமரைக்கு அளிக்கணுமா என்பதை எண்ணி பார்த்து உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
அவருடைய நெருங்கிய நண்பருமான அண்ணன் Jonpandian அவர்கள் வெற்றியின் சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தாமரை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் Jonpandian அவர்கள் வந்து விட்டார்கள்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, இன்றைய பாரத பிரதமருக்கான தேர்தல் எதிரணியிலே நிற்கின்ற அண்ணா திமுகவோ திமுகவோ அவருடைய பாரத பிரதமர் என்று யாரால் சொல்ல முடியுமா? அவரிடம் பாரத பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் நாங்களும் நிற்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். வீணடிக்க வேண்டாம். நல்ல திட்டங்கள், மகிழ்ச்சியான திட்டங்களை எல்லாம் இந்திய நாட்டிற்கே பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று இதுவரை Tenkasi பாராளுமன்ற தொகுதியிலே இதுவரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்திலே இந்த மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பாங்கிலே யாருமே இருந்தது கிடையாது. நரேந்திர Modi அவர்களால் நியமிக்கப்பட்ட நான் தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடம் வருகை தந்திருக்கின்றேன். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள். அப்படி தரும் பட்சத்தில் நான் வெற்றி பெறும் பொழுது இந்த தொகுதி குற்றாலம் பகுதியானது மேன்மைப்படுவதாகவும் உலகத்தளத்தில் முதன்மையாக கொண்டாடுவதற்கு பாடுபட நாங்கள் இருக்கின்றோம். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நிறுவன தலைவர், கள போராளி, மக்களுக்காக போராடக்கூடிய போராட்ட குணம் கொண்டவர், சேவை மனப்பான்மை மிக்க அன்பு தளபதி அண்ணன் Jonpandian அவர்களுக்கு தாமரை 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 தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் Jonpandian அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க பணிகள் குற்றாலம் நகராட்சியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான பேராதரவு ரொம்ப சந்தோஷம். உங்க மகிழ்ச்சி தெரிவிக்க நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம், நான் சந்தோஷம். நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி சின்னம் தாமரை தாமரை தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் Jonpandian அவர்கள் இதோ வந்து அண்ணன் Jonpandian அவர்கள் வெற்றி சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பாபு தாமரை கண்ணா மேலவா. ஆமா, சிறப்பான ஒரு வரவேற்பு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வா வாங்கண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
இந்த மாலை நேர வேளையிலே இன்முகத்தோடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு இருகரம் கூப்பி கொண்டிருக்கின்றார்.
அனைத்து வீடுகளுக்கும் இலவசமாக குடிநீர் தந்த சின்னம் தான் தாமரை சின்னம். அனைத்து இல்லங்களுக்கும் மாதம் 20 கிலோ அரிசி கொடுத்து கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். அனைத்து வீடுகள் மக்களுக்கும் இலவசமாக வீடு கட்டி கொடுத்த சின்னம் தான் தாமரை சின்னம். அந்த தாமரை மீண்டும் தமிழகத்திலே மலர வேண்டும், மத்தியிலே ஆட்சியிலே அமர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் அனைத்து வீடுகளிலும் எல்லா மக்களுக்கும் சென்று தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று.
சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, இன்னைக்கு நம்ம தேர்தல்ல திரு நரேந்திர Modi அவர்களுடைய வேட்பாளராக நான் இந்த தொகுதியிலே தாமரை சின்னத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னால எல்லாருக்கும் ஓட்டு போட்டீங்க, திமுக ஓட்டு போட்டீங்க, கைக்கு ஓட்டு போட்டீங்க, இலைக்கு ஓட்டு போட்டீங்க. இப்பதான் Tenkasi செழிப்பாகிறதுக்கு நரேந்திர Modi அவருடைய சின்னமான தாமரை சின்னத்துல ஓட்டு போடணும். எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும்? தாமரை சின்னத்துக்கு. இதுவரைக்கும் நமக்கு யாருமே எந்த உதவியும் செய்யல. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வீடு கட்டி 57 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் வீடு கட்டி, காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடைக்கு பாருங்க, அதுல 20 கிலோ அரிசி நம்முடைய திரு Modi அவர்கள் தான். அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துல போய் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பைப் லைன் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க தண்ணி வர்றதுக்கு. இந்த மாதிரி நல்ல திட்டங்களை எல்லாம் திரு Modi அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடிகிறது. நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் Modi. ஆனா திமுக காரங்களுடைய பிரதமர் யாரு அவங்களுக்கே தெரியாது. அண்ணா திமுகவுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு யாருன்னே தெரியாது. அதனால யோசிச்சு பாருங்க, இந்த பகுதியெல்லாம் செழுமையாகணும்னு சொன்னா மீண்டும் Modi வேண்டும் Modi சொல்லி இந்திய மக்கள் உறுதி செய்து அவர் தான் பிரதமராக போறது உறுதி. அவர்கிட்ட போய் நம்ம இந்த தொகுதியில நின்று ஜெயிச்சோம்னு சொன்னா உங்களுக்கான சேவைகளை செய்வதற்கு நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறி உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற பொழுது, நான்காவது சாவடிக்கு செல்கின்ற பொழுது, அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நான்காவது இடத்தில் தாமரை மலரட்டும், தாமரை மலரட்டும். உங்கள் ஆள்காட்டி விரல் நீங்க அழுத்த வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம் என்பதை மறந்துவிடாதீர்கள். எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு ஆன்மீக அன்பர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி நிச்சயம், வெல்வது நிச்சயம்.
நமது சின்னம், நமது வெற்றி சின்னம் தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் Jonpandian அவர்கள். ஆனா ஒரு 10 மீட்டர் இடைவெளி விட்டு தயவுசெய்து டூ வீலர் வரக்கூடிய என்ன வாகனத்துக்கு முன்னாடி தயவு செய்து வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா சித்தருடைய ஆசி, எல்லாரும் ஆசி. ரொம்ப நன்றியா, நன்றி நன்றி நன்றியா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஐயா போதும், நேரம் ஆச்சியா.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் நம்மிடத்தில் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை தேர்தல் அல்ல, இதெல்லாம் திமுக அதிமுகவிற்கு வேலையில்லா தேர்தல், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமான தேர்தல். தாய்மார்களே, மறவாதீர், நம்முடைய சின்னம் Modi யின் சின்னம் தாமரை சின்னம். தாமரை சின்னத்தில் எனக்கு வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய Jonpandian அவர்கள் நம்முடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, மரியாதைக்குரிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்களுக்கு நம்முடைய இளஞ்சி பகுதியில் மிக பிரமாண்டமான வரவேற்பு வழங்கி மரியாதை செலுத்தி தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
தாமரை சின்னம் சின்னம் பார்த்தீங்க. ஆனால் நாங்கள் கேட்பது திரு நரேந்திர Modi மீண்டும் பிரதமர் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். சென்றால் Tenkasi பாராளுமன்ற தொகுதி மேன்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே நரேந்திர Modi அவர்கள் மெகா கூட்டணி அமைச்சாங்க. அந்த மெகா கூட்டணியில் அண்ணன் டிடிவி அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், டி.கே. வாசன் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், இப்படி தேவநாதன் யாதவ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நம்மளோடு இருந்துகிறேன். இப்படி எல்லாம் மெகா கூட்டணி அமைத்துதான் இந்த தேர்தல் காலகட்டத்திலே தாமரை சின்னத்திற்காக வாக்கு சேகரிப்பாக உங்களை நாடி வந்திருக்கிறேன். நீங்க உங்க பொன்னான வாக்கை தாமரை சின்னத்துக்கு அளிப்பீர்கள் என்று சொன்னால் வரலாற்று சிறப்பு மிக்க குற்றாலம் சுற்றுலா தலமாக உலகத்தரத்தில் முதன்மையாக கொண்டாடுவதற்கு நான் பாரத பிரதமர் அவர்களிடம் நான் என்னால் பேசி வாங்கி தர முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. மற்றவர்களை என்ன செய்ய முடியும்? இதுக்கோ பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கோ பாராளுமன்ற தொகுதிக்கோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏதாவது செஞ்சார்களா என்பதை சிந்தித்து பார்த்து உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, எனக்கு தாய்மார்களே, பெரியவர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வெற்றி சின்னமானது நாலாவது சின்னமாக இருக்கிறது. நாம் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது நம்முடைய தாமரை சின்னம் நான்காவது பட்டனாக உள்ளது. அந்த நான்காவது வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தில் எனக்கு வாக்கு தாருங்கள், எனக்கு வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் சின்னத்தில் வாக்கு சேகரித்து வந்திருக்கிறார். தாய்மார்களே, மறவாதீர்கள். வரும் 19ஆம் தேதி நம்முடைய மனதில் இருக்க வேண்டிய ஒரே சின்னம் தாமரை. வாக்குப்பெட்டியில் நாலாவது இடத்தில் நம்முடைய தாமரை சின்னம் இருக்கிறது. தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள்.
தாய்மார்களே, பெரியோர்களே, நம்முடைய ஜல்ஜீவன் திட்டத்துல எல்லாருக்கும் பைப் தண்ணி கொடுத்தாங்க. நம்முடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் வீடு கொடுத்தோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நம்மளால மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லி நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள்.
அனைத்து மக்களுக்கும் இன்று வரை ரேஷன் கடையிலே 20 கிலோ அரிசி தந்து கொண்டிருக்கின்ற சின்னம்.
என்ன சின்னம் சொல்லுங்க எல்லாரும்?
தாய்மார்களே,
என்ன சின்னம்? டெல்லி கேட்கணும் சொல்லுங்க. என்ன சின்னம்? சகோதரிகள் ஆதரவற்ற சின்னம் தான் தாமரை சின்னம். நரேந்திர Modi அவர்களுடைய சின்னம் தான் தாமரை சின்னம்.
பெரியவர்களே,
நமது வெற்றி வேட்பாளர் Jonpandian அவர்களுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். டிடிவி தினகரன் ஆதரவற்ற சின்னம் தான் தாமரை சின்னம். ஜல்லிக்கட்டு நாயகன் ஓபிஎஸ் அவர்களுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். சரத்குமார் அவர்களுடைய சின்னம் தான் தாமரை சின்னம். ஜி.கே. வாசன் அவர்களுடைய சின்னம் தான் தாமரை சின்னம்.
வண்டி பின்னால திருப்பி வாங்க, வண்டி முன்னால திருப்பி வாங்க.
பாரதிய ஜனதா கொடியை நிமிர்த்தி இன்றைக்கு இல்லத்தரசிகளாக பிடித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் வீடு
வீடு வீடாக ஆசி பெற்ற எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் ஆசி பெற்ற சரத்குமார் தந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள், தாமரை சின்னத்தில் எனக்கு வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் அப்படி வண்டி பின்னா கொஞ்சம் போய்கிட்டு இருக்குயா. நம்முடைய வெற்றி வேட்பாளர்
எல்லாம் முன்னாடி வாங்கம்மா. அப்படியே பெண்கள் எல்லாம் பிரச்சார வண்டிக்கு முன்னாடி வாங்க. கொடியை தூக்கி பிடிச்சிட்டாங்க. வீரத்தோடு, எழுச்சியோடு, மகிழ்ச்சியோடு. காசியில் நரேந்திர Modi அவர்களும் Tenkasi யில் அண்ணன் Jonpandian அவர்களும் இந்தியா முழுவதும் தேர்தல் களத்தை சந்திக்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் அனைவரும்
நடைபெறக்கூடிய தேர்தலில் 4வது இடத்தில் நம்முடைய தாமரை சின்னம் வாக்கு
அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். கிராமமே திணறிக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவு நன்மைகளை நமது Modi அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். இந்திய தேசம் முழுவதும் Tenkasi தொகுதியில் பாராளுமன்ற
எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். ஆவாஸ் யோஜனா மூலமாக அனைவருக்கும் வீடு தந்த சின்னமான தாமரை சின்னத்தில் நிற்கிறேன்.
மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே தளபதி வீர தளபதி Jonpandian அவர்களிடத்திலே Bjp கொடியை உயர்த்தி பிடித்து இன்றைக்கு வீர பெண்கள் எல்லாம் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் தலை நிமிர்வை ஏற்படுத்தியவர் நரேந்திர Modi என்பதை மனதில் நிறுத்தி நம்மளோடு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரிடத்திலும் சொல்லுங்கள், வெற்றி பெறுவது நிச்சயம். மூன்றாவது முறையாக மீண்டும் Modi வேண்டும் Modi என்ற தாரக மந்திரம் இந்தியா முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நரேந்திர Modi யினுடைய பாசமிகு நண்பர், எழுச்சி நாயகன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தளபதி Jonpandian அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
மரியாதைக்குரிய டிடிவியின் ஆதரவு பெற்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு Jonpandian அவர்கள்
நான்காவது இடத்தில் இருக்கும். அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நான்காவது இடத்தில் இருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். அது
வாக்குப்பட்டியில் நான்காவது இடத்தில் நம்முடைய வாக்குச்சாவடி இருக்கும். அதில் நம்முடைய தாமரை சின்னத்தை நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் நம்மிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய Jonpandian அவர்கள் நம்முடைய இல்லம் தேடி
அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தளபதி Jonpandian அவர்கள் நமது மத்தியிலே தாமரைக்கு வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று வந்து கொண்டிருக்கின்றார். நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். மாதந்தோறும் 20 கிலோ அரிசி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். சிறு விவசாயிகள், குறு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 நிதி கொடுக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். தாமரை சின்னம். கல்லூரி மாணவர்களின் சின்னம் தான் தாமரை சின்னம். உலகத்திலே இன்றைக்கு பொருளாதார ரீதியாக பொருளாதார வளர்ச்சியிலே 5ஆம் இடத்திற்கு எடுத்து வந்த சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். எல்லாம் இன்னைக்கு கூகுள் பே, போன் பே மூலம் பண பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோமோ அதை கொண்டு வந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மூலமாக எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள் அன்பு அண்ணனை பாசத்தோடு இன்முகத்தோடு வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
வரவேற்பதை கேட்டு சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று
அனைத்து வீடுகளுக்கும் இலவசமாக குடிநீர் தந்த சின்னம் தாமரை சின்னம். அனைத்து வீடுகளுக்கும் இலவசம் 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு தந்த சின்னம் தான் தாமரை சின்னம். பேரன்புமிக்க பெரியோர்களை, மீண்டும் அந்த தாமரை சின்னம் மலர வேண்டும் என்றால் உங்களது பொன்னான வாக்குகளை உங்கள் வீட்டு பிள்ளை குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் வெற்றி வேட்பாளர் திரு Jonpandian அவர்கள் தாமரை சின்னத்திலே அள்ளி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் பெரியோர்களை, வாக்காளர் பெருமக்களை. உலகம் போற்றும் உத்தம தலைவர் மரியாதைக்குரிய நரேந்திர Modi அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் தாமரை சின்னம். சூப்பர் ஸ்டார் சரத்குமார் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தாமரை சின்னம்.
மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தாமரை சின்னம்.
தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு Jonpandian அவர்கள் நம்மிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு வாக்கு தாருங்கள். நடப்பதோ நாடாளுமன்ற தேர்தல். இங்கு திமுக அண்ணா திமுக காரர்கள் பொய் கூறுவார்கள்.
ஸ்டார் சரத்குமார் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். தேவநாதன் யாதவ் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். பாரி வேந்தர் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இப்படி எல்லோரும் இணைந்து இந்த தேர்தல் காலகட்டத்திலே மெகா கூட்டணி திரு Modi அவர்களுடைய தலைமையிலே ஏற்பாடு செய்து இந்த தொகுதி மக்கள் மேம்பாட்டுக்காக எங்களை போன்றவர்களை தேர்ந்தெடுத்து இந்த பாராளுமன்றத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களை, தாய்மார்களை சிந்தித்து பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்கள் யார் பிரதமர் என்று சொல்லுவார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்கள் யார் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லுவார்கள்.
நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு நம்முடைய சுவாமிஜி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். உங்களுடைய ஆசியும் எல்லாம் எங்களுக்கு. மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் சால்வை அணிவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள், எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். நரேந்திர Modi யுடன் இணைந்து பணியாற்றி உங்களுக்கு
வாக்களிச்சு அதனால இந்த தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். கடந்த 5 ஆண்டுகள் திமுக ஓட்டு போட்டு பாராளுமன்றத்தில் போய் படுத்து கிடந்துட்டு வந்தாங்களே, இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது பாராளுமன்றத்துக்கு செஞ்சிருக்காங்களா? பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு இது வரைக்கும் செய்யல. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் Modi அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த Tenkasi பாராளுமன்ற தொகுதியை மேம்பட வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடத்திலே தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். உங்கள் பொன்னான வாக்களை தாமரை சின்னத்தில் அளித்தாருங்கள். உங்களுக்காக சேவை செய்ய நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரிகளுக்கு வணக்கம்.